இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு நான் கலக்கி தோசை தான் செஞ்சுருந்தேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புட்டு, அதுக்கப்புறம் உப்புமா அதெல்லாம் அதிகமாக செய்கிறதே இல்லை. வீட்டுக்காரரும் வந்து பார்த்திங்கன்னா புட்டு சாப்பிட மாட்டாங்க. ஸோ ரவை உப்புமாவும் சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, அப்படி இல்லைன்னா இந்த கலக்கி தோசை, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி ரொட்டீனாக செய்கிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டே குழம்பு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் தோசை சுட்டேன். எப்போவுமே முட்டை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டை கறி போல் தான் செய்வேன். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரே ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றி பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு பலாக்கொட்டை போட்டு குழம்பு செஞ்சு. அதனால் வெள்ளரிக்காய், மாங்காய், பலாக்கொட்டைலாம் சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா குழம்பு செஞ்சுருந்தேன். தேங்காய் அரைச்சி ஊற்றாம தான் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டே வந்து மாங்காய் போட்டுட்டேன்னா வந்து பார்த்திங்கன்னா குழஞ்சி போகிற மாதிரி ஆகிடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும், வெந்துடும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் அதுக்கு ஒரு தாளிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி ஊற்றியாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.